செய்திகதம்பம்.
இன்றைய செய்தி கதம்பத்தில் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் குறித்தும் விண்வெளித்துறையில் அதன் பங்களிப்பு குறித்தும் விஞ்ஞான் பிரச்சார் அமைப்பின் முதுநிலை விஞ்ஞானி திரு த.வி. வெங்கடேஸ்வரன் எமது செய்தியாளருக்கு அளித்த பேட்டி, இந்திய கடற்படையின் வினாடி வினா போட்டி குறித்த தகவல்கள் மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் ஆகியவை இடம்பெறுகின்றன. செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் அன்றாட வாழ்வில் தவிர்க்க முடியாத ஒன்றாக வளர்ச்சி பெற்றுள்ளது. இது விண்வெளித்துறையிலும் சிறந்த பங்களிப்பை அளித்து வருகிறது. இஸ்ரோவின் சந்திரயான் விண்கலம் நிலவில் பாதுகாப்பாக தரையிறங்க இந்த தொழில்நுட்பம் உதவியதாக விஞ்ஞான் பிரச்சார் அமைப்பின் முதுநிலை விஞ்ஞானி திரு த.வி. வெங்கடேஸ்வரன் தெரிவித்தார்.
நம்மை சுற்றி செயற்கை நுண்ணறிவினுடைய தாக்கம் வெகுவாக உயர்ந்து கொண்டே வருகிறது. இப்போ பாத்தீங்கன்னா நம்ம மொபைல் போன்லயே பல செயற்கை நுண்ணறிவு செயலிகள்லாம் இருக்கு. இப்போ இருக்கக்கூடிய நவீனமான பல கைபேசியில பாத்தீங்கன்னா உங்களுடைய இந்த கைவிரல் ரேகை இல்லைன்னா உங்களுடைய முகம், இதை வச்சுதான் வந்து அந்த செயல்பேசியே வந்து இயங்க துவங்கும். அதாவது இயக்கம் நின்ற நிலையிலிருந்து அதை நீங்க மறுபடியும் இயக்கணும்னு சொன்னாக்க உங்களுடைய கைரேகையை ஒரு குறிப்பிட்ட இடத்துல ஒரு உணர்வி சென்சார் இருக்கிற இடத்துல வைக்கணும், இல்லைனாக்கா அந்த கேமராவுக்கு முன்னாடி உங்களுடைய முகத்தை காமிக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் இருக்கு இல்லையா? இதெல்லாம் உண்மையிலேயே நீங்க பாத்தீங்கன்னாக்கா இதெல்லாம் வந்து ஒரு செயற்கை நுண்ணறிவு வழியாக செய்யப்படக்கூடிய ஒரு வேலைதான். நமக்கு செயற்கை நுண்ணறிவுன உடனே ஒரு ரோபோட், ஒரு மனுஷன் மாதிரி ஒரு இயந்திரம், அதுக்கு வந்து எல்லாமே செய்யும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் நம்ம கணக்குக்கு வருது. உண்மையிலேயே இன்னைக்கு வந்து என்ன சொல்லுவாங்கன்னு சொன்னா பல்திறன் இருக்கக்கூடிய ஒரு செயற்கை நுண்ணறிவு செயலி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு பல்திறன் இருக்கக்கூடிய செயற்கை நுண்ணறிவு செயலி வந்து இப்போ உருவாகல, அதுதான் வந்து உண்மை. இப்போ என்ன மாதிரி எல்லாம் செயலி உருவாயிருக்கு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா ரொம்ப எளிதா நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் வந்து படங்களை இனம் காணுது. இப்ப நம்மளே வந்து கூகுள்ல போய் இமேஜ் சர்ச்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அதுல நம்ம வந்து ஒரு படத்தை போட்டோம்னு சொன்னா அந்த படம் எங்கெல்லாம் இருக்கு, எப்படிலாம் இருக்கு, அது என்ன அப்படிங்கிற விஷயம் எல்லாம் கண்டுபிடிக்குது இல்லையா, கூகுள் லென்ஸ் போன்ற விஷயங்கள்லாம். இது பேர் வந்து பர்டிகுலர் ஏஐ, அதாவது ஒரு குறிப்பிட்ட செயலை மட்டும் செய்யக்கூடிய ஒரு செயற்கை நுண்ணறிவு. இதே மாதிரி இப்போ வந்து நீங்க ஒரு லாங்குவேஜ்ல வந்து கிராமர் இருக்கு, ஸ்பெல்லிங் இருக்கு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா, இவற்றையெல்லாம் செய்யக்கூடிய அல்லது நம்ம எழுத்தை வந்து கொஞ்சம் சீர்திருத்தி செழுமை செய்யக்கூடிய செயற்கை நுண்ணறிவு செயலிகள்லாம் இருக்கு. அதுவும் வந்து ஒரு குறிப்பிட்ட திறனை மட்டும்தான் வந்து மையப்படுத்தி செயல்படும். இப்போ இருக்கக்கூடிய செயற்கை நுண்ணறிவு செயலிகள்லாம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட திறனை சார்ந்து இருக்கிறதா தான் இருக்கு. இப்போ இந்த செயற்கை நுண்ணறிவு செயல்கள் வந்து பொதுவா இன்னைக்கு வந்து எதெல்லாம் இருக்குன்னு சொன்னாக்கா இமேஜ் ரெகக்னிஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு படத்தை இனம் காணுதல். அந்த இனம் காணுதல் அப்படின்னு சொல்லும்போது வந்து ஒரு படத்தை காமிச்சானாக்கா இதுல இருக்கிறது நாய் இல்லைன்னா பூனை அப்படிங்கிற இனம் காணுறது மட்டுமல்ல, இப்போ வந்து சந்திராயனுடைய ரோவர் இருக்கு இல்லையா, உலாவி நிலவுல இறங்கின பிறகு பிரக்யான் ரோவர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பிரக்யான் உலாவி வந்து ஒரு பொம்மை கார் மாதிரி போச்சு இல்லையா. அப்படி போகும்போது அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய இடங்கள்ல தரைப்பரப்பு எப்படி இருக்குன்னு தெரியும். தரையில வந்து பள்ளம் இருக்கா, மேடு இருக்கா, ஒரு கல் இருந்தா அந்த கல் எவ்வளவு தொலைவுல இருக்கு போன்ற விஷயங்கள்லாம் தெரியணும். என்னதானே அது உருண்டு போக முடியும். பள்ளத்துக்குள்ள அதனுடைய சக்கரம் போய் மாட்டிக்கிச்சுன்னா சிக்கிக்கும் இல்லையா? ஸோ இந்த மாதிரி இங்கேயும் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா இமேஜ் ரெகக்னிஷன் தான். இங்கேயும் நீங்க வந்து ஒரு படத்தை அல்லது காட்சியை அறிதல் செய்யக்கூடிய ஒரு செயற்கை நுண்ணறிவு. அந்த பிரக்யான் ரோவர்ல பாத்தீங்கன்னா 2 கேமரா வச்சிருந்தாங்க இதுக்காகனே, ஸ்டீரியோ விஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த 2 கேமரா மூலமாக படங்கள் எடுத்து அந்த படத்தை வந்து அதில் இருக்கக்கூடிய செயற்கை நுண்ணறிவு செயலி அதை பகுத்தாராயும் போது முன்னாடி பார்க்கிற விஷயங்கள் எல்லாம், அதாவது அந்த வாகனத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய தரைப்பரப்புல எங்க மேடு இருக்கு, எங்க பள்ளம் இருக்கு, எங்க கல் இருக்கு, கல்லினுடைய அளவு எவ்வளவு, அந்த கல்லை தாண்டி இந்த சக்கரம் போக முடியுமா முடியாதா போன்ற பல்வேறு விஷயங்களை செயற்கை நுண்ணறிவை வைத்து அது வந்து செயல்படுத்த முடியும். இந்த மாதிரியான ஒரு செயற்கை நுண்ணறிவு. இதே மாதிரிதான் வந்து அதே சந்திராயன் வந்து நிலவுல தரை இறங்கின போது இடர் நீக்கி இறங்கணும் இல்லையா? இப்போ வந்து ஒரு பள்ளத்துல வந்து கால் வரா மாதிரி இறங்கக்கூடாது, ஒரு பெரிய கல்லு மேல வந்து கால் படுற மாதிரி இறங்கக்கூடாது. இதுக்கெல்லாமும் கூட வந்து கீழே இருக்கக்கூடிய, அதாவது தரை இறங்கக்கூடிய பகுதியில என்ன நிலைமை இருக்கு அப்படின்னு பார்த்து அங்க இருக்கக்கூடிய பொருட்கள் பற்றி ஒரு அறிந்து கொண்டு எந்த இடத்துல கொஞ்சம் லேசா தள்ளி இறங்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு முடிவை எடுக்கக்கூடிய ஒரு செயற்கை நுண்ணறிவு செயலி அதுல இருந்தது. உண்மையிலேயே சந்திராயன் இந்த தடவை இறங்கும் போது அந்த மாதிரி ஒரு இடரை கண்டு அந்த இடரை தவிர்த்து ஒரு மாற்று இடத்துல வந்து அது தரை இறங்கிட்டு அப்படின்னு நமக்கு தெரியும். இதெல்லாமும் வந்து ஒரு செயற்கை நுண்ணறிவினுடைய விஷயங்கள் தான். இந்த செயற்கை நுண்ணறிவு வந்து இன்றைக்கு பல்வேறு துறைகள்ல, எழுத்துத்துறை, வடிவக்கலைத்துறை, டிசைன் அப்படின்னு சொல்லக்கூடிய துறை போன்ற பல்வேறு துறைகள்ல வந்து இன்னைக்கு வளர்ந்து கொண்டு வருகிறது. அங்க வந்து எப்படி இன்னும் மனிதர்களுடைய முந்தைய அனுபவங்கள் எல்லாத்தையும் தொகுத்து, பட்டறிவு எல்லாத்தையும் தொகுத்து, அந்த பட்டறிவின் அடிப்படையில் இந்த மாதிரியான செயற்கை நுண்ணறிவு செயலிகளை வந்து உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். பல இடங்கள்ல இந்த செயற்கை நுண்ணறிவு செயலி வந்து மிக அற்புதமாக செயல்பட்டு நம்முடைய வளர்ச்சிக்கு பயன்படக்கூடிய அதே சமயத்துல சில இடங்கள்ல இந்த செயற்கை நுண்ணறிவு செயலி வந்து சில சிக்கல்களை உருவாக்குது அப்படின்னும் வந்து இன்னைக்கு நிபுணர்கள் வந்து நமக்கு சுட்டி காட்டுறாங்க.
இந்திய கடற்படை வினாடி வினா போட்டிக்கான திங்க் 2024 அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. இதுகுறித்த தகவல்கள். தேசிய அளவிலான மூன்றாம் ஆண்டு வினாடி வினா போட்டியை இந்திய கடற்படை அறிவித்துள்ளது. வளர்ச்சியடைந்த பாரதம் என்ற கருப்பொருளுடன் நடத்தப்படும் இந்த போட்டியில் நாடு முழுவதிலுமிருந்து 9ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்கள் பங்கேற்கலாம். 2047ஆவது ஆண்டிற்குள் இந்தியாவை வளர்ந்த நாடாக மாற்றும் மத்திய அரசின் தொலைநோக்கு பார்வையை பிரதிபலிக்கும் வகையில் இந்த கருப்பொருள் தேர்வு செய்யப்பட்டுள்ளது.
தேசத்தை கட்டி எழுப்புதல் குறித்தும் அதில் மாணவர்களின் பங்கு குறித்தும் இது இளம் உள்ளங்கள் இடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தும். மாணவர்களை ஊக்குவிக்கும் வகையிலும் அறிவார்ந்த வளர்ச்சியை ஏற்படுத்தும் நோக்கிலும் நடத்தப்படும் இந்த போட்டி ஒரு தனித்துவமான வாய்ப்பை மாணவர்களுக்கு வழங்குகிறது என்றால் அது மிகையல்ல. 4 நிலைகளில் நடத்தப்படும் இந்த போட்டியில் நேரடியாகவும் இணையதளம் மூலமாகவும் மாணவர்கள் பங்கேற்கலாம். முதல் 2 கட்டங்கள் இணையதள முறையில் நடைபெறும். அதைத் தொடர்ந்து மண்டல அளவிலான தேர்வுச் சுற்றுக்கள் நடைபெறும். முதல் 16 இடங்களை பிடிக்கும் அணிகள் மண்டல அளவிலான தேர்வு சுற்றுக்கு தகுதி பெற்று அரையிறுதிக்கு முன்னேறும். அரையிறுதியில் இருந்து 8 அணிகள் இறுதிச் சுற்றுக்கு தகுதி பெறும். அரையிறுதிப் போட்டியும் இறுதிப் போட்டியும் நேரடி முறையில் நடத்தப்படும். மேலும் இதுகுறித்த விரிவான விவரங்களை www.indiannavythinkU.in என்ற இணையதளத்தில் அறிந்து கொள்ளலாம் என கடற்படை தெரிவித்துள்ளது. மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். பிரதமர் திரு நரேந்திர மோடியை இன்று புதுதில்லியில் தமிழக ஆளுநர் திரு RN Ravi சந்தித்து பேசினார். பாதுகாப்புத் துறையில் சுயசார்பு இயக்கத்திற்கு ஊக்கமளிக்கும் வகையிலும் இறக்குமதியை குறைக்கும் நோக்கிலும் அதன் உற்பத்தித்துறை உதிரி பாகங்கள், கச்சாப் பொருட்கள் அடங்கிய 346 உள்நாட்டுப் பொருட்கள் அடங்கிய 5வது பட்டியலை வெளியிட்டுள்ளது. மேலும் விவரங்களை srijandefence.gov.in என்ற இணையதளத்தில் அறிந்து கொள்ளலாம் என பாதுகாப்புத்துறை தெரிவித்துள்ளது. இந்தியா மொரீஷியஸ் இடையே பல்வேறு துறைகளில் கூட்டு ஒத்துழைப்பு தொடர்ந்து வலுப்படுத்தப்படும் என்று வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் கூறியுள்ளார். மொரீஷியஸ் சென்றுள்ள வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் முன்னிலையில் விண்வெளித்துறையில் ஒத்துழைப்பு, இந்திய குடியேற்ற ஆவண காப்பகங்களை டிஜிட்டல் மயமாக்குதல் உள்ளிட்ட ஒப்பந்தங்கள் கையெழுத்தாயின. கடந்த ஆண்டு மே மாதம் முதல் தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி திட்டத்தில் இணைந்தவர்களில் 18 முதல் 25 வயதுக்குட்பட்ட 55% இளைஞர்கள் இணைந்துள்ளதாக மத்திய நிதி அமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார். இது முதல் முறை பணியில் இணைவோர் மற்றும் நிறுவனங்களில் பணியாற்றுவோர் இளைஞர்கள் என்பதையும் பறைசாற்றுவதாக அமைச்சர் தெரிவித்துள்ளார். பிரதமர் திரு நரேந்திர மோடியின் உருவம் பொறித்த வைரக்கல் குஜராத் மாநிலம் சூரத் கண்காட்சியில் காட்சிப்படுத்தப்பட்டது குறித்தும் அது உருவாக்கப்பட்டது குறித்த தகவல்களையும் தகவல் ஒலிபரப்புத்துறை இணை அமைச்சர் டாக்டர் எல் முருகன் தமது சமூக வலைதளத்தில் பகிர்ந்துள்ளார்.
இத்துடன் இன்றைய செய்திக் கதம்பம் நிறைவு பெறுகிறது.